வணக்கம் பாலமுருகன். யாருமே எதிர்பார்க்காத ஒரு கோர சம்பவம் நேற்று நடந்துருச்சு. அதை இன்னும் நம்மளால டைஜஸ்ட் பண்ணிக்கவே முடியல. தேவையில்லாத கொடூரமான சாவுன்னு சொல்றோம் பாத்தீங்களா, அந்த சாவு ஒரு முப்பத்தி ஒன்பது பேர்கிட்ட வந்துருச்சு. நம்மளால ஆழ்ந்த இரங்கலை தவிர வேற எதுவும் செய்ய முடியாத ஒரு சூழ்நிலையில கையேறு நிலையில தான் இந்த இரங்கலை தெரிவிக்கிறோம். மனித வாழ்க்கையில விழிப்புணர்வு, அறிவை நோக்கி பயணம் செய்தல் அப்படிங்கிற ஒரு விஷயம் ஒவ்வொரு மனிதனும் இறக்கின்ற வரைக்குமே தேவைப்படுது. காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா, அந்த இடையில இருக்கக்கூடிய சூழ்நிலையில ஒவ்வொரு மனிதனும் எந்த அளவுக்கு அடுத்தவர்களுடைய கோர பசிக்கு இரையாகி விடுகின்றோம் அப்படிங்கிறத நினைச்சாதான் நமக்கு மிகப்பெரிய வருத்தமா இருக்கு. அதாவது அரசியல் படுத்தப்படுவது ஒவ்வொரு தனி மனிதனும் தனக்காக வாழ்கின்றோம் அப்படின்னு தான் அவன் நினைக்கிறான். ஆனா அதற்கு பின்னாடி இருக்கக்கூடிய முக்கியமான காரணம்னு கேட்டீங்கன்னா, அவன் யாராவது ஒரு தத்துவத்திற்கு அரசியலுக்கு அவன் வந்துகிட்டு உட்பட்டு தான் வாழ்றாங்கிறது வந்துகிட்டு அவனுக்கே தெரியாது. இங்க இருக்கக்கூடிய இளைஞர்கள் எல்லாருமே நாம விஜயுடைய ரசிகர்கள் அப்படிங்கிற ஒரு கொண்டாட்ட மனநிலையில ஒரு விஜய் நான் இந்த அரசியலுக்கு அடுத்த மாற்று தீர்வு அப்படின்னு சொல்லிட்டு இங்க வந்து மக்கள்கிட்ட பிரச்சாரம் பண்ணும் போது, இங்க இருக்கக்கூடிய கவர்மெண்ட்டை எதிர்த்து பிரச்சாரம் பண்ணும் போது, இங்க இருக்கக்கூடிய அந்த அந்த விஜய்ங்கிறவர் வந்து ஒரு நடிகராகவும், அந்த நடிகரை ரசிக்கக்கூடிய இந்த ரசிகர்கள் இருக்காங்க பாத்தீங்களா, இந்த ரசிக மனநிலையில தான் இப்போ இவருக்கு சேரக்கூடிய கூட்டம்ங்கிறது எல்லாருக்குமே தெரியும். அது அந்த விஜய்க்கும் தெரியும், அந்த விஜயை பின்பற்றக்கூடிய இந்த ரசிகர்களுக்கும் தெரியும். எந்த இடத்துல நமக்கு சிக்கல் உண்டாகுதுன்னு கேட்டீங்கன்னா, ஒரு அரசியல் மயப்படுத்தப்படக்கூடிய ஒரு தலைவர் தனது தொண்டரை வந்து முழுமையாக அரசியல் படுத்துவதற்கான பயிற்சியை அளிப்பார். இது ரொம்ப ரொம்ப இன்றியமையாதது. தமிழக அரசியல் வரலாற்றிலேயே ஒவ்வொரு அரசியல் கட்சியும் தனக்கு பின்னால் இருக்கக்கூடிய தொண்டரை வந்து அரசியல் படுத்துவதுங்கிறது ஒரு இன்றியமையாத கடமையா இருந்துச்சு. அதை மிக சிறப்பா கொண்டுட்டு வந்தது திராவிடர் இருக்க பாரம்பரியத்தில் இருக்கக்கூடிய அரசியல் கட்சிகள் தான். ஆனா இப்ப நமக்கு வந்திருக்கக்கூடிய ஒரு துர்ச்சூழல் சாபக்கேடு என்னன்னு கேட்டீங்கன்னா, நேரடியான சினிமா மோகம் இருக்கு பாத்தீங்கல்ல, அந்த சினிமா மோகமும் அந்த விளம்பர வெறி இருக்கு பாத்தீங்கல்ல, அந்த அதிகார பசி இருக்கு பாத்தீங்கல்ல, இது எல்லாமே என்ன சுயநல வெறி, இது எல்லாமே என்ன ஆயிருது கேட்டீங்கன்னா, யாராக இருந்தாலும் அவர்களை காவு கொடுத்து கொடுப்பதற்கு தயங்கவே தயங்காத சூழ்நிலைக்கு இந்த இன்றைக்கு இருக்கக்கூடிய அரசியல் வந்திருக்குங்கிறது இந்த விஜயின் மூலமாக தான் நமக்கு தெரியுது. ஏன்னு கேட்டுட்டீங்கன்னா, ஒரு இன்னைக்கு காமராசர் அவர்கள் சொன்னாரு, அண்ணா அவர்களை பார்த்து, திமுக பார்த்து, இந்த கவர்மெண்டை ஆறு மாசம் நான் விமர்சிக்க மாட்டேன். ஏன்னா அவங்களுக்கு ஒண்ணு தெரியாது, ஒரு அரசியல் ஒரு கவர்னன்ஸை புரிஞ்சுக்கிறதுக்கு அவங்களுக்கு ஆறு மாசம் தேவைப்படும். அதன் பிறகு அவங்க பண்ணக்கூடிய செயல்பாடுகளை நான் விமர்சனம் பண்ணுவேன் அப்படின்னு சொன்னாரு. அந்த மாதிரி இவரு இவருக்காகவே ஒரு டைம் எடுத்துக்கிட்டாரு. நாடாளுமன்ற எலெக்ஷன்ல எல்லாம் கம்முக்கமா பங்கர்ல போய் ஒளிஞ்சுக்கிட்டாரு. அப்ப ஏற்பட்டிருக்கக்கூடிய மிகப்பெரிய மக்கள் பிரச்சனை, இந்த இந்த பிஜேபி அரசாங்கம் செய்திருக்கக்கூடிய மக்கள் விரோத பிரச்சனை எல்லாம் கொழுந்து விட்டு தமிழ்நாடை எரிந்து கொண்டிருக்கும் போது, நான் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கு தான் நான் இங்க அரசியலுக்கு வருவேன், அது வரைக்கும் நான் போய் பங்கர்ல படுத்துக்குவேன்னு படுத்து கொண்டு படுத்து மிக நீண்ட உறக்கத்தை உறங்கிய இந்த விஜய் இப்போது வீக்கெண்டுக்கு வந்திருக்கக்கூடிய பாலிடிக்ஸ் பொலிட்டீசியனா வந்துகிட்டு ஒவ்வொரு சனிக்கிழமை சனிக்கிழமை வந்து மக்களை திரட்டுவது என்பதுக்கு கள்ளத்தனமாக அவர் செய்யக்கூடிய வேலை பார்த்தீங்கல்ல, ஆளுகளுக்கு கும்பலை கூட்டி மாஸ் காட்டக்கூடிய வேலையை இந்த அரசியல்ல செய்யும் போது இது எந்த அளவுக்கு விபரீதமான வினையை கொடுக்க போகுதுங்கிறத எல்லா ஆர்வலர்களும் சொன்னாங்க. அதற்கு நேற்று ஒரு நாற்பது பேர் பலிகடா இருக்காங்கிறது தான் முக்கியமான விஷயம். ஆனா கொஞ்சம் கூட கூச்சமே இல்லாத இந்த பாசிஸ்டுகளுடைய அணுகுமுறைகள் எப்படி இருக்கு தெரியுங்களா? அறுபது வயசுக்கு மேல ஆயிட்டா இந்த நாட்டுக்கு இந்த மக்களுக்கு அந்த வயசானவங்க தேவையில்லை, அனைவரையும் சுட்டு கொன்று விடலாம் சொல்லி ஜெர்மன்ல இருக்கக்கூடிய அந்த ஹிட்லர் இருக்கான் பாத்தீங்களா, அவன் செஞ்சான். அவன் என்ன பண்ணான்னு கேட்டீங்கன்னா, யூதர்ல இருக்கக்கூடிய சிக்ஸ்டி பிளஸ் எல்லாத்தையுமே கொன்னுட்டான். ஏன்னா இவன் தேவையில்லை. மிச்சம் இருக்கக்கூடிய இருக்கக்கூடிய ஆட்கள்ல வயதான பெண்கள் இருக்காங்க பாத்தீங்களா, அறுபதுக்குள்ள இருக்கக்கூடிய வயது முதிர்ந்த அந்த பெண்கள் இருக்காங்க பாத்தீங்களா, அவங்க எல்லாத்தையுமே வந்து கேஸ் சாம்பர்ல போட்டு கொன்னுட்டான். இதுல குழந்தைகள் வந்து மீது அவனுக்கு நம்பிக்கையே கிடையாது, அதனால குழந்தைகளையும் கொன்னுட்டான். இந்த யங்ஸ்டர் பீரியட்ல இருக்காங்க பாத்தீங்களா, இருபத்தஞ்சுல இருந்து முப்பது, அவங்க வேலைக்கு இந்த இந்த சூழல்ல வேலைக்கு கடைசி மட்ட கூலி வேலைக்கு உணவை மட்டும் கொடுத்து எந்த நேரம் வேண்டுமானால் உழைப்பை உறிந்து கொண்டு அவர்களை கண்டமாக்கி வரக்கூடிய சூழ்நிலையில தான் அவை வந்து யூதர்கள் அங்க வச்சிருந்தான். இதுதான் பாசிஸ்டுகளோட கொடூரமான புத்தி. எல்லா காலகட்டத்தில் இருக்கக்கூடிய இந்த அதிகார வர்க்கத்துல இருக்கக்கூடிய இந்த காட்டு மிராண்டிகளுடைய சிந்தனைகள் எப்படி இருக்குன்னு கேட்டீங்கன்னா இப்படிதான் இருக்கும். அது முசோலினி முசோலினியா இருக்கட்டும், எஸ் ஸ்டாலினா இருக்கட்டும், அந்த காலகட்டத்தில் அந்த அதிகாரத்தை பற்றி பயன்படுத்திருக்கக்கூடிய எண்ணங்கள் ஃபுல்லா இப்படிதான் இருக்கும். அந்த மாதிரி இந்த ஆள் வந்துகிட்டு நேற்று இந்த விஜய் பேசிட்டு இருக்கக்கூடிய சூழ்நிலையில காலையில இவங்களுடைய அபிஷியல் வெப்சைட்ல என்ன போட்டு வச்சிருக்காங்க கேட்டீங்கன்னா, போலீஸ் பெர்மிஷன்ல என்ன கேட்கறாங்கன்னா ஒரு டைமை கொடுக்குறாங்க. அந்த டயத்துக்கு கரெக்டா பேசணும். இப்ப நம்ம எல்லாம் போய் நிகழ்ச்சிக்கு போய் நம்ம கேட்கிறோம்னா அந்த டயத்துல இருந்து இந்த டயத்துக்குள்ள நீங்க முடிக்கணும்னா நாம முழுமையா அந்த டயத்துக்குள்ள ஆரம்பிச்சு அந்த டயத்துக்கு முன்னாடியே முடிப்போம். இது நமக்கு ஆசிரியர் கற்றுக் கொடுத்திருக்கக்கூடிய பாடம். எலெக்ஷன்ல எவ்வளவு இடத்துல நம்ம பிரச்சாரம் பண்ணினாலுமே ஆசிரியர் கரெக்டா பத்து மணிக்கு நிகழ்ச்சி முடியுதுன்னா ஒன்பது ஐம்பத்தஞ்சுக்கு நிகழ்ச்சியை முடிச்சிருவாரு. அப்போ நம்ம அந்த கட்டுப்பாடும் அவங்க இங்க இருக்கக்கூடிய சட்டம் ஒழுங்குக்கு நம்ம உட்பட்டு நமது பிரச்சாரத்தை மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கணுங்கிற அடிப்படை அறிவு இருக்கு பாத்தீங்களா. அந்த அடிப்படை அறிவை நாம் கற்று வச்சிருக்கோம். அதை மேற்கொண்டு மேற்கொண்டு மேற்க கற்றுக்கொண்டே வருகின்றோம். ஆனா இங்க இருக்கக்கூடிய இந்த கும்பல் மனநிலை என்னன்னு கேட்டீங்கன்னா, ரசிக மனோபாவம் ஒரு நடிகனை பார்ப்பதற்கு வெறி கொண்டு அலையக்கூடிய அந்த வெறித்தனத்தோட உச்சக்கட்டம் தான் ஒவ்வொரு மீட்டிங்லையுமே வெளிப்படுது. கோர்ட் உள்ள போந்து கடுமையாக கண்டனம் தெரிவிச்சிருச்சு, கண்டெம்ட் பண்ணிருச்சு.
இனிமே இந்த வேலையை நீங்க பண்ணீங்கன்னா நாங்க நேரடியா கீழே இறங்கி வருவோம் அப்படிங்கிற ரேஞ்சில் வந்துச்சு. திருச்சியில மரக்கடையில இவங்க பண்ணிருக்கக்கூடிய சேதத்தையே இவங்க கணக்கெடுக்கும் போது எவ்வளவு சேதம் பண்ணிருக்காங்க அப்படிங்கிற விஷயத்தையே கோர்ட்டு கணக்கில் எடுத்துச்சு. ஆனா இன்னைக்கு என்ன ஆயிருக்குன்னு கேட்டீங்கன்னா, நாற்பது பேரை காவு கொடுத்து விட்டு கூலா இந்த விஜய்ங்கிற ஒரு ஆளு நேரடியா திருச்சிக்கு வந்து அங்க பிளைட் ஏற விமான நிலையத்துல செய்தியாளர்கள் ஃபுல்லா இருக்கிறாங்க. கிஞ்சிட்டும் திரும்பி பார்க்காம இறந்தவர்களுக்கு ஒரு குறைந்தபட்ச கருணையின் அடிப்படையில ஒரு இரங்கல் கூட தெரிவிக்காம அவர் பாருல ஜல்லுன்னு ஏறி சென்னையில பனையூருக்கு போறாருன்னா இது என்ன மாதிரியா இந்த பணக்கார திமிர்த்தனத்தின் வெளிப்பாடு. எவ்வளவு பெரிய விஷயம். நான் உனக்கு மாற்றத்தை கொடுக்க போகிறேன்னு சொல்லக்கூடிய ஒரு ஆளு கொத்து கொத்தா அங்க செத்து ஒளிறான். குழந்தைகள் செத்துருக்கிறாங்க, பெண்கள் செத்துருக்கிறாங்க, வயதான முதியவர்கள் செத்துருக்காங்க. இவங்கெல்லாம் யாருக்காக வந்து செத்தார்கள்? யாரை பார்ப்பதற்கு வந்து செத்தார்கள்? அந்த கேள்வி கேட்பாங்களா மாட்டாங்க? வேற ஒரு நிகழ்ச்சியில யாராவது ஒரு துன்பம் உண்டாச்சுன்னா உட்காந்து வக்கன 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 வரி வரியா கிளி கிளி கிழிச்சு எழுதக்கூடிய இந்த மாதிரி எதிரி கட்சிகள் தன்னை நினைச்சுக்கிட்டு இருக்கக்கூடிய எதிர்கட்சி பார்ட்டிஸ் எல்லாமே தன்னுடைய இடத்துல எவ்வளவு பெரிய அபாண்டமான ஒரு கொடூரமான நிகழ்ச்சி நடந்திருக்கு. இதற்கு குறைந்தபட்ச அறம் கொண்ட ஒரு அரசியல்வாதிகள் பொறுப்பேற்கிறேன் அப்படிங்கிற வார்த்தையை சொல்லுவாங்க. அதற்கு அவங்க வந்துகிட்டு மதிப்பளிப்பாங்க. இப்போ இந்த வீட்டுல எவை வீட்லயே விழுந்த இலவுங்கிற மாதிரி கூலா அந்த ஆள் பாட்டுல எனக்கு என்ன போயிட்டு இருக்கானா, இது என்ன மாதிரியான ஒரு ஆளு, இந்த மாதிரியான ஒரு ஆளு தமிழ் நம்ம சமூகத்திற்கு வந்துகிட்டு அரசியல்வாதியாக வந்து இந்த நாட்டை பிடித்து நான் ஆட்சி செய்வேன்னு சொன்னா இந்த அரசியலுக்கு கிடைச்சிருக்கக்கூடிய மாபெரும் பிழைன்னு சொல்ற பாத்தீங்களா, கேடுன்னு சொல்ற பாத்தீங்களா, அந்த கேடின் மொத்த உருவம் தான் இந்த விஜய். குறைந்தபட்ச பண்புங்கிறது வந்து குறைந்தபட்சம் இந்த ஆளுடைய பேச்சுல கிடையாது. இவர் ஆரம்பிச்சிருக்க ஃபர்ஸ்ட் வார்த்தையே அந்த பாடி லாங்குவேஜ், அந்த வாய்ஸ் ஸ்லாங் இருக்கு பாத்தீங்களா, அது எவ்வளவு கேவலமாக, அந்த உச்சரிப்பு எவ்வளவு கேவலமாக அவிழ்த்து விட்டா அத்தனையுமே பொய் மூட்டைகளை அவுத்து விடக்கூடிய அந்த விஷயத்தை குறைந்தபட்ச கூச்ச அச்சமே இல்லாம, வெக்க உணர்ச்சி இல்லாம, மான உணர்ச்சி இல்லாம, பத்து நிமிஷத்துல நம்ம ஒரு பேய் பே பொய்ய பேசணும்னா பத்து செகண்ட், அடுத்து பத்து செகண்ட்ல ஃபேக்ட் செக் பண்ணிடுவாங்க. அதுக்கப்புறம் அது ஒரு வீடியோவா வரும், நம்மளை நாரடிப்பாங்க அப்படிங்கிற குறைந்தபட்ச பயம்ங்கிறது கொஞ்சம் கூட இல்லாம தொடர்ச்சியாக இந்த கோயபெல்ஸ் பிரச்சாரம் இருக்கு பாத்தீங்களா, கோயபெல்ஸோடைய வேலையே பொய்யை அவிழ்த்து கட்டுவதற்குன்னே ஒரு அமைச்சர் வச்சிருந்தா ஹிட்லர். அந்த மாதிரி இந்த ஜோசப் கோயபெல்ஸ் என்ன பண்ணி வச்சிருந்தான்னு கேட்டீங்கன்னா, பொய்களை அடிச்சு விடுறதுலயே இவனுக்கு ஒரு இதா இருக்கும். தொடர்ச்சியாக அந்த பொய்யை சொல்வதன் மூலமாக மக்களிடம் இருந்து தொடர்ச்சியாக அதை உண்மை போன்று ஒரு மாய தோற்றத்தை உண்டு பண்ணி விடலாம் அப்படிங்கிற வேலையை அந்த ஜோசப் கோயபெல்ஸ் செய்யும் போது அதே பாணிய இந்த ஜோசப் விஜயும் வெக்கமே இல்லாம அந்த நாமக்கல்லையும் போய் இடஒதுக்கீடுக்கு எதிராகவே ஒரு பெரிய அபாண்டமான ஒரு புழுகு மூட்டையை சொல்லவும், அடுத்த பத்து நிமிஷம் அந்த ஆள் வேனை விட்டு உள்ள கீழே இறங்கி வர்றதுக்குள்ளேயே இவன் பேசிக்கிறது எவ்வளவு பெரிய பொய் மூட்டை, அவ அயோக்கியத்தனம் சொல்லி இங்க நம்ம சோசியல் மீடியா ஃபுல்லா வந்துருச்சு. இவ்வளவுக்கு எவ்வளவு அட்டபாடர் கேவலமாக அரசியல் செய்வதற்கு இவருக்கு என்ன இங்க தேவை உண்டானது அப்படின்னு கேட்டா அதுக்கு ஆயிரம் காரணங்கள், ஒரு சுய லாபத்துக்காக ஆயிரம் காரணங்கள் இருக்கலாம். நீ உனக்கு எந்த காரணங்கள் வேண்டுமானாலும் இருந்துகிட்டு போட்டும், அது எங்களுக்கு வேண்டியதில்லை. நீ யார் வேண்டுமானாலும் இந்த தமிழ்நாட்டு அரசியல்ல அரசியல்வாதியாக மாறலாம், அதுவும் எங்களுக்கு தேவையில்லை. ஒரே ஒரு விஷயம்தான், அவன் பைத்தியமா மட்டும் இருக்கக்கூடாதுங்கிறதான் சட்டம் சொல்லக்கூடிய நிலை. ஆனால் இந்த மாதிரியான அரசியல்வாதிகள், குரூர அரசியல்வாதிகள் உள்ள வந்து உட்கார்ந்துக்கிட்டு இருக்கிறவனை ஃபுல்லா பைத்தியமாவும் சட்டையை கிழிச்சிட்டு அலையக்கூடிய அளவுக்கு இளைஞர்களை சிந்தனையை பாழ் பண்ணக்கூடிய கேடு கெட்டத்தனமாக அவர்களை ஒரு காட்டுமிராண்டி கும்பலாக, ஒரு குரங்கு கூட்டமாக, எவ்வளவுக்கு எவ்வளவு இழிபிறவிகளாக, இழி காட்சியாளர்களாக வைக்கக்கூடிய வேலையை ஒவ்வொரு நாளும் இவங்களுடைய கூட்டத்துல தெரியுதுன்னு கேட்டா உச்ச நீதி கா நீதிமன்றங்கள் எவ்வளவுக்கு எவ்வளவு கழுவி கழுவி ஊத்துது. ஆனால் இந்த தலைவர் என்பவர், இந்த விஜய் என்பவர் தனது ரசிகனை பார்த்து இங்க எல்லாருமே அடக்கமாக இருக்க வேண்டும், படிக்க வேண்டும், பொறுப்பாக நடந்து கொள்ள வேண்டும், பொது சொத்துக்கு சேதம் விளைவிக்க கூடாது, கும்பல் மனோபாவத்திலிருந்து வெளியிலே வந்து இங்க வந்து பொது இடத்துக்கு வந்துட்டா பொது பொது ஒழுங்குக்கு நாம கட்டுப்பட்டு மிகப்பெரிய அளவிற்கு வந்துட்டு சுய ஒழுக்கவாதிகளாக மாற வேண்டும் அப்படின்னு சொன்னா அந்த ரசிகன் அதை கேட்பான். ஆனா இப்போ ஒரு மீடியால ஒரு மிகப்பெரிய விஷயத்தை இந்த ஆள் என்ன பண்றாங்க கேட்டீங்கன்னா, கொம்பு சீவி விடக்கூடிய வேலையை செஞ்சுட்டு இருக்கான். அதாவது அரசுக்கு எதிராக இன்னும் நிறைய கும்பலை கூட்டி நான் மாஸ் காட்டுறேங்கிற அந்த கொம்பு சீவி விட சீவி விட்டதின் விளைவாகத்தான் இந்த இறப்பு இன்னைக்கு ஏற்பட்டிருக்கு. அங்க போய் நம்மளுடைய கும்பல கூட்டத்தை பார்த்து எனக்கே இப்பதான் பயங்கரமா வெறி வருதுன்னு சொன்னா அப்ப இவன் என்ன மாதிரியான மனநிலையில வந்திருக்கிறான், அப்ப நம்மளை பார்த்து எல்லாருமே அஞ்சுறாங்க அப்படி இப்படின்னு சொல்லி இந்த கூட்டத்தை ஃபுல்லா என்னவா மாத்திர டைவர்ட் பண்றாங்க கேட்டீங்கன்னா, வெறி கொண்ட ஒரு ஜாம்பிஸ் கூட்டமா மாட்டக்கூடிய வேலையத்தான் இந்த விஜய்ங்கிற ஆள் வந்து செஞ்சுட்டு இருக்கான் அப்படி. ஆனா இங்க இருக்கக்கூடிய இந்த நடுநிலையாளர் இந்த ஹிந்து பேப்பர்லாம் கக்கத்துக்குள்ள வச்சுக்கிட்டு திரியிறாங்க பாத்தீங்களா, நடுவுல நிக்கக்கூடிய பர்சன்ஸ் இவனுங்கெல்லாம் என்ன சொல்றாங்கன்னு கேட்டீங்கன்னா, ஏப்பா இந்த கூட்டத்தை வந்து கண்ட்ரோல் பண்ண சட்டம் ஒழுங்குன்னு இருக்குல்லப்பா, அந்த சட்டம் ஒழுங்கு போலீஸ்காரங்களுடைய கையில தானேப்பா இருக்கு. எவ்வளவு பெரிய அரசியல்வாதிகளாக இருக்கட்டும் இருந்தாலும் பரவாயில்ல, நீங்க தான் சொல்றீங்க, யார் வந்தாலும் கூட்டம் கூடுறதை கண்ட்ரோல் பண்ணுவோம் போலீஸ் கையில தானே இருக்கு அப்படி இப்படின்னு இந்த வித்தாரம் பேசக்கூடிய அந்த ஆட்களுக்கு நாங்க ஒண்ணு சொல்றோம். தன்னெழுச்சியாக எழுந்து எழுந்து வந்த கூட்டம் எது தெரியுங்களா? தந்தை பெரியாரின் தலைமையில கூடிய இந்திய எதிர்ப்பு போராட்டம். அதே போல அறிஞர் அண்ணாவுக்கு இறப்புக்கு ஏற்பட்டிருக்கக்கூடிய கூட்டம் கின்னஸ் ரெக்கார்டிலே பதிவு செய்யப்பட்டது. கடைசியாக ஜல்லிக்கட்டுக்கு தன்னெழுச்சியாக தமிழ்நாடு முழுக்க ஒட்டு மொத்தமாக பேரெழுந்த கூட்டம். அந்த கூட்டத்துல கடைசி நாள் வரைக்கும் ஏதாவது சிறு அசம்பாவிதம் ஏற்பட்டுச்சா?
எவ்வளவுக்கு எவ்வளவு கட்டுப்பாடு மிகுந்தது. அந்த கட்டுப்பாடு என்பது தமிழனுடைய மனதிலேயே, தமிழனுடைய டிஎன்ஏலே அந்த கட்டுப்பாடு உணர்ச்சி இருக்கு. இதை நூறு ஆண்டுகளாக இங்கே தந்தை பெரியார் தனது இயக்கத்தின் மூலமாக ஒவ்வொரு தனி மனிதனுக்கும் அந்த கட்டுப்பாடை பழக்கி இருக்கிறார். ஒவ்வொரு மனிதன்ட்டையும் போய் அந்த கட்டுப்பாடோட இருக்கணும் அப்படிங்கிறத பழக்கி இருக்காரு. அதனுடைய விளைவாகத்தான் நாம பார்த்துக்கக்கூடிய ரிசல்ட். அதன் அடிப்படையில தான் இவ்வளவு பெரிய கட்டுப்பாடான கூட்டத்தோடைய அந்த அந்த என்ன சொல்றது அந்த போராட்டத்துடைய அந்த போராட்டத்தின் நிலையை பார்த்து உச்ச நீதிமன்றம் இறங்கி வந்து ஜல்லிக்கட்டுக்கு அனுமதி கொடுத்தது. ஆனா இவனுக்கு என்ன பண்ண இப்ப இப்படி சேரக்கூடிய இந்த கும்பல் மனோபாவத்தை வந்துகிட்டு ஒரு தலை கோர்ட்டே சொல்லிருச்சு, அதோடைய பொறுப்பு வந்து விஜய் கிட்ட தான் விஜய் கிட்ட தான் இருக்கு, விஜய் தான் அதை திருத்தணும்னு சொல்லும் போது இவ்வளவு கட்டுப்பாடாக நம்மளால் இருக்க முடிந்த நம்மளால் இந்த கூட்டத்தை வந்துகிட்டு எப்படி வந்து கண்ட்ரோல் பண்ண முடியாம போயிரும். அதுதான் ரொம்ப முக்கியமான விஷயம். அப்போ கண்ட்ரோலிங் அத்தாரிட்டிங்கிற கொஞ்சம் கூட சென்ஸே இல்லாத ஒரு ஆள் தான் விஜய் அப்படிங்கறது எல்லாம் சொல்ல வராங்களா? அதுதான் உண்மையும் கூட. ஏன்னு கேட்டீங்கன்னா, இங்கே இருக்கக்கூடிய ஆள் வந்துகிட்டு இவனை கண்ட்ரோல் பண்ணு, இவனை கண்ட்ரோலா இருன்னு சொன்னா அவன் கண்ட்ரோலா இருந்துருவான் அப்படிங்கிறது விஜய்க்கும் தெரியும். அப்படி ஒருத்தன் ஒரு அரசியல் படுத்தப்படக்கூடிய ஒரு இளைஞன் கண்ட்ரோல் ஆயிட்டானா அவன் எங்க போவான்னு கேட்டீங்கன்னா படிக்க போயிடுவான். அவன் யோசிக்க ஆரம்பிச்சிருவான், சிந்திக்க ஆரம்பிச்சிருவான். அங்க ரசிக மனோபாவத்திலிருந்து வெளியில வந்து அரசியலை கற்றுக்கொள்ள ஆரம்பிச்சிருவான். இங்கே இருக்கக்கூடிய அரசியல் நிலைப்பாடு என்னன்னு கேட்டீங்கன்னா பாசிசத்துக்கு எதிரான அரசியல். அந்த பாசிசத்துக்கு எதிரான அரசியல் எதுன்னு கேட்டீங்கன்னா திராவிடர் இயக்க அரசியல்ங்கிறத அவன் கண்டுபிடிச்சிருவான். கண்டுபிடிச்சிட்டானா இங்க இவனுங்க பண்ணி பண்ணிட்டு இருக்கக்கூடிய இந்த சில்லறத்தனமான சீப்பான கேடுகட்ட இந்த பண்ணையாத்தனமான இந்த மனநிலை இருக்கு பாத்தீங்கல்ல, இந்த மனநிலையில இருந்து இவர்கள் எப்படி ஊறி காயடிக்கிறார்கள் நம்மை அப்படிங்கிறத அவன் கண்டுபிடிச்சிருவான். கண்டுபிடிச்சிட்டானா ஒட்டு மொத்தமா அவனோட வாழ்வும் பா அவனோட பொழப்பும் பாழா போயிருங்கிறது அவனுக்கு தெரியும். இதைத்தான் பிஜேபி ஆர்எஸ்எஸ் வடநாட்டுல செஞ்சுக்கிட்டு இருக்கான். அதே பாலிசியை கையில எடுத்துட்டு வந்து இங்க இவன் இங்க தென்னாட்டுல பண்ணக்கூடிய வேலையை இந்த ரசிக மனோபாவத்துல செய்யும் போது இங்க இருக்கக்கூடிய இந்த சட்டமும் நீதி அமைப்புகளும் பார்த்துக்கிட்டு சும்மா இருக்காது. முதலமைச்சர் செய்ய வேண்டிய ஒரு ஒரு இரவுக்குள்ள துரிதமாக அனைத்து காரியங்களையும் முதலமைச்சர் அவர்கள் அவர்களோட டீம் செஞ்சு முடிச்சிச்சு. அவர்களுக்கு நமது நன்றியை தெரிவிச்சுக்கிறோம். இது இல்லாம ஒரு நபர் ஆணைய ஆணையத்தை வந்து அமைச்சிருக்கிறாங்க. அந்த ஒரு நபர் ஆணையம் கொடுக்கக்கூடிய அந்த பரிந்துரைகள் என்னென்ன அடிப்படையில இந்த மாதிரி கட்சி வச்சு நடத்திட்டு இருக்கக்கூடிய இந்த விஜயும் சரி, இங்க இதற்கு துணை போனக்கூடிய அத்தனை பேரும் சரி, நீதிமன்றத்தில் ஏறி இறங்குவார்கள் அப்படிங்கிற ஒரு விஷயம் அனைவருக்கும் தெரிஞ்ச அனைவருக்குமான ஒரு விஷயமா இருக்கணும். ஆனா மறுபடியும் இந்த மாதிரி ஒரு கொடூரமான சம்பவங்கள் வந்துட்டு ஏன் எக்காலத்தில் நடக்கக்கூடாது என்பதுதான் நம்மளுடைய விருப்பம்.